Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறாங்க. யாருன்னு சொன்னால் கம்ருதீனை. கம்ருதீன் வந்து ரொம்ப பசியோடு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க போல இருக்குது. பிக் பாஸ் கேட்குறாங்கன்னு சொன்னால், என்ன கம்ருதீன் குனிஞ்ச தலை நிமிராமல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க, பசியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் பிக் பாஸ் பசி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை என்று சொன்னால் ஒரே ஜோசினியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன லிவிங் ஏரியாவில் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. உட்காந்துருக்கும்போது கம்ருதீன் என்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது ஆம் பிக் பாஸ் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே தான் இருக்கிறீங்களா ஆச்சரியக்குறி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கம்ருதீனை கலாய்ச்சிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லலாம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து கம்ருதீன் பார்வதி ரெண்டு பேரும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், டான்ஸ் மராத்தான் என்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து போய்கொண்டிருக்குது. ஏற்கனவே வந்து கார்டன் ஏரியாவில் வந்து டைம் கொடுத்து அந்த டைமுக்கு ஒருவங்க ஒரு சாங் வந்து எவ்வளோ டைம் அதை மாதிரி வந்து கண்டுபிடிக்க சொல்லி, அந்த எவ்வளோ டைம்ன்றதை வந்து கண்டுபிடிக்க சொல்லி அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு டீம் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. மற்ற ரெண்டு டீமையும் விட ஒரு டீம் வந்து கூடுதலான வந்து பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. அது வந்து அதோட வந்து முடிஞ்சு போகையில் திரும்ப என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஆக்டிவிட்டி ஏரியாக்கில் வந்து அந்த டீமில் வந்து மொத்தமாக 4 பேர் இருப்பாங்க. அந்த டீமில் வந்து 2 பேர் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவில் வந்து டான்ஸ் பண்ணிகிட்ருக்கணும். வெளியில் வந்து லிவிங் ஏரியாவில் இருக்கிறவங்க 2 பேர் வந்து அந்த சாங் என்னன்றதை வந்து கண்டுபிடிக்கணும். அவங்க என்ன சாங்குக்கு ஆடிட்டுருக்குறாங்கன்றதை வந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ப்ளே பண்ணப்படுற அந்த சாங் வந்து கேட்காது. இவங்களுக்கு வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற அதை கண்டஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதை யோசிக்க விடாமல், அதை திங்க் பண்ண விடாமல் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேறு சாங்கை வந்து பாடிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து இவங்களை கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து யார் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே போயிருந்தாங்கன்னு சொன்னால் விக்ரமும் அதே மாதிரி வந்து அரோராவும் போயிருந்தாங்க. நிறைய டைம் எடுத்தாங்க. ஒரு சில 2 பாட்டுக்கு அவங்க வந்து நிறைய டைம் எடுத்துட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு பாட்டுக்கு எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பாட்டுக்கு எடுத்ததால் அவங்களுக்கு 2 ஹவர்ஸுக்கு மேலே வந்து அவங்களுக்கு டைம் தேவைப்பட்டது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாடல்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுலேயும் வந்து ஒரு பாட்டை வந்து அவங்களால கண்டுபிடிக்க இல்லாமல் போயிட்டு தான். ஆனால் அதுக்கப்புறமா வந்து அமித் அதே மாதிரி வந்து யார் போயிருந்தாங்கன்னு சொன்னால் திவ்யா போயிருந்தாங்க. யாருடைய டீம்னு சொன்னால் அதில் வந்து சாண்ட்ரா, அதே மாதிரி வினோத், திவ்யா, அமித் இவங்க 4 பேரும். இதில் திவ்யாவும் அமித்தும் வந்து டான்ஸ் பண்ண போயிருந்தாங்க. யார் வினோத்தும் அதே மாதிரி சாண்ட்ராவும் வந்து லிவிங் ஏரியாவிலிருந்து அவங்க என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்றதை வந்து கண்டுபிடிக்கிறார்களாக இருந்தாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு பிழை நடந்துச்சுது. ஒரு சின்ன பிழைன்ற மாதிரி வந்து சொல்ல வேண்டாம். வினோத் வந்து யாராவது எதாவது சொன்னால் டக்குன்னு வந்து கோவம் வந்துடுது. அதே மாதிரி தான் வந்து சாண்ட்ராவுமே, அதே மாதிரி தான் வந்து திவ்யாவுமே. ஆனால் வந்து இவங்க 2 பேரோடையும் ஒப்பிடும்போது திவ்யா கொஞ்சம் பரவாயில்லை, அவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்பாங்கன்னு சொல்ல, இவங்க 2 பேருக்கும் டக்குன்னு கோவம் வந்து சாண்ட்ரா இந்த விஷயத்தில் அமைதியாக இருந்தாலும் திரும்ப வந்து அதே ஒரு பிரச்சனையாக வச்சு அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்கனவே போய்கொண்டிருந்தது. திவ்யாவோடையும் அதே மாதிரி கனியோடையும் பிரச்சனை போய்கொண்டிருந்துச்சு.
இப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ப்ளே பண்ணப்பட்ட பாடல்களை வந்து இவங்க கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அவங்களும் அதை கண்டஸ்டன்ட் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. வினோத் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க நல்லா வந்து சத்தம் போடும்போது வந்து அவங்களுக்கு எதுவுமே கேட்கல. யாருக்கு? வினோத்துக்கு வந்து எதுவுமே கேட்கல. அவங்க டான்ஸ் பண்ணுறது வந்து அவங்களால வந்து கவனிக்க முடியாமல் இருக்குது. இவங்க பாடுறதான் வந்து அவங்களுக்கு காதில் விழுந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் எழும்பி கார்டன் ஏரியா பக்கம் போகிறாங்க. அதை குழப்பிட்டு போகிற மாதிரி தான் போகிறாங்க. என்ன இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணால் நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற மாதிரி தான் அவங்க போகிறாங்க. இவங்களை தான் டான்ஸ் பண்ண விட்டுருக்கணும். இவங்களையும் அமித்தையும் டான்ஸ் பண்ண, இவங்களையும் திவ்யாவையும் டான்ஸ் பண்ண விட்டுருக்கணும். இல்லைன்னு சொன்னால் சாண்ட்ராவையும் திவ்யாவையும் டான்ஸ் பண்ண விட்டுட்டு அமித் இருந்திருந்து சொன்னால் கூட பரவாயில்லைன்னு சொன்னால் அமித்து கொஞ்சம் வந்து என்ன தான் டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்க வந்து அதை கணக்கெடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து வினோத் தான் அதை வந்து கண்டுபிடிப்பாங்கன்ட்டுட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் வினோத்தை வந்து வெளியில் வந்து அவங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இவங்க சாண்ட்ரா என்ன நினச்சாங்கன்னு சொன்னால் அந்த ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் இந்த சோங் எல்லாத்தையும் வந்து எந்த டீம் கண்டுபிடிக்குதோ அவங்கள்ட்ட ஃபேமிலி வந்து 24 ஹவர்ஸுக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாம்ன்ற மாதிரி வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்குறாங்க போல இருக்குது. அதனால் வந்து சாண்ட்ரா எப்படியாவது இந்த போட்டியில் வின் பண்ணிடணும், இந்த டாஸ்கில் வின் பண்ணிடணுன்ற மாதிரி வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து இவங்க குழப்பிட்டு வெளியில் போகணுன்னு அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் போச்சுது. அவங்க வந்து கார்டன் ஏரியாவுக்கு போயிட்டாங்க. அப்படி கார்டன் ஏரியாவுக்கு போகணுன்னு திரும்ப வந்து அவங்க கலாய்க்கிறாங்க. எஃப்ஜி அதே மாதிரி கனி எல்லாம் கலாய்க்கிறாங்க. என்னென்னு சொன்னால் என்ன ஆக்டிவிட்டி ஏரியாவில் என்ன பாட்டு வந்து அங்கே ப்ளே ஆகி கொண்டிருக்கு, என்ன பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுறாங்கன்றதை கேட்குறதுக்காக சும்மா சண்டை பிடிச்சி கொண்டு போகிற மாதிரி வெளியில் போகிறீங்களான்ற மாதிரி வந்து கலாய்க்கிறாங்க. அவங்க திரும்பவுமே வராங்க. அவங்களால அந்த டாஸ்கில் வந்து வின் பண்ண முடியாமல் போச்சு. அவங்க ஒரு சில பாட்டுக்களை கண்டுபிடிச்சாலுமே வந்து எல்லா பாட்டையும் வந்து கண்டுபிடிக்க முடியாமல் போயிட்டுது. இவங்க என்ன தான் டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்க நினைச்சா கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னு சொன்னால் மற்ற டீமுமே அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் இருந்து கண்டுபிடிச்சி கொண்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்வதியோட டீம் அடுத்ததாக வந்து போக போகுது. அப்படி இருக்கும்போது வந்து உங்களோட டீமில் யார் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போக போகிறாங்க, யார் வந்து லிவிங் ஏரியாவில் இருக்க போகிறாங்க, பாட்டை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு சொல்லும்போது பார்வதியும் கம்ருதின்னு சொன்னாங்க. தாங்க ரெண்டு பேரும் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வந்து போகிறோம் டான்ஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கனியும் ஆதிரையும் வந்து பாட்டை வந்து கண்டுபிடிப்பாங்க என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து போயிட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு பக்கத்தில் சபரியுமே இருக்கிறாங்க. சபரி இவங்கண்ட டீமாக என்னவா தெரியலை, அவங்களுமே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வந்துருக்கிறாங்களோ என்னமோ தெரியலை, அவங்களுமே இருக்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் பாட்டை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நிறைய டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது வந்து பிக் பாஸ் சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளோ நேரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தானே உள்ளுக்குள்ளே தானே இருந்தீங்க, லிவிங் ஏரியாவில் இருக்கும்போது வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ நான் கூப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் டிஸ்கஸ் பண்ண வலிக்கிடுவீங்களா இருந்தால் நான் இதுலேருந்தே டைமை வந்து கவுண்ட் பண்ணுவேன்ன்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க டக்குன்னு போகிறாங்க. போய் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க. அதுலேயுமே நிறைய டைம் எடுக்குது.
அதுக்கப்புறமா பார்க்கும்போது இவங்க இங்கே லிவிங் ஏரியாவில் இருக்கிறவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வேணுமெண்டே நிறைய நேரமாக இருந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க, பாட்டை கண்டுபிடிக்கிறது இந்த டீமுக்கு கஷ்டம்ன்ற மாதிரி வந்து அதை கண்டஸ்டன் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட டீமில் இருக்கிறவங்களுக்கும் பதட்டம் என்னென்னு சொன்னால், இவங்க வந்து உண்மையாகவே வந்து தாங்க கண்டுபிடிக்கிற மாதிரி டான்ஸ் பண்ணுவாங்களா, இல்லை அது போனால் சும்மா வந்து டைம் பாஸ்ட்டுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்களா தெரியலைன்ற மாதிரி வந்து யோசிச்சுட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க முதல்ல என்ன நச்சு வச்சுருந்துருக்குறாங்கன்னு சொன்னால், ஆக்ஷன் மூலமாக நாங்கள் காட்டலாம், இதுதான் பாட்டுன்றதை வாயால் சொல்ல முடியாது, அது என்னென்ன முதலாவதா என்ன ரெண்டாவதா என்னன்றதை வந்து ஓரளவு ஆக்ஷன் மூலமாக நாங்கள் காட்டினா அவங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு என்னமோ தெரியல, அவங்க அந்த பாட்டில் என்ன மாதிரியான காட்சி வருமோ அது சரியாக அந்த இடத்துல வந்து பண்ணுறாங்க. பண்ணும்போது வந்து அந்த அந்த பாட்டுக்கு தான் அவங்க ஆடுறாங்கன்றதை அது அதிகமானவங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாட்டுக்களை வந்து அவங்க வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாட்டு எல்லாத்தையும் வந்து ஆதிரையும் கனியும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் நிறைய டைம் எடுத்தாங்க, மற்றபடி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து அந்த டான்ஸ் மேரத்தான் டாஸ்கில் வந்து வின் பண்ணின டீமாக யார் இருக்கிறாங்கன்னு சொன்னால் பார்வதியோட டீம் தான் இருக்கிறாங்க. என்னதான் வந்து லிவிங் ஏரியாவில் கார்டன் ஏரியாவில் இருக்கும்போது சண்டை பிடிச்சாலுமோ இல்லை கருத்து முரண்பட்டாலுமோ, என்ன ரூல்ஸ் பிரேக் பண்ணுறீங்க, என்ன மைக்கை வந்து போடாமல் நிற்கிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே வந்து ஒரு டாஸ்க்குண்டு வரும்போது வந்து அவங்க தன்னால் முடிஞ்ச அந்த எஃபர்ட்டை வந்து போடுறாங்க. அதில் வந்து அலட்சியம் அவங்க காட்டலைன்னு சொல்லலாம். இவ்வளவு நேரம் இவங்க எல்லாருமே வந்து அவங்கள ஒரு கேலி பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க எங்கேப்பா டான்ஸ் பண்ண போகிறாங்க, நாங்கள் எங்கேப்பா இதை கண்டுபிடிக்கிறது என்ற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க போகும்போது கூட நிறைய வந்து நக்கல் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இவங்க அந்த டீமை வந்து வின் பண்ண வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு அந்த டீமோடு சம்மந்தப்பட்டவங்க போகிறாங்க. போய் அவங்க வந்து சந்தோஷமாக வந்து அவங்க வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சியும் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதனால் அவங்க இந்த ஃபேமிலி மட்டும்தான், அதாவது அந்த டீம் வின் பண்ண அந்த டீமோட ஃபேமிலி தான் வந்த ஃபேமிலி அவே இந்த ஃபேமிலி மட்டும்தான் வந்து 24 ஹவர்ஸ் வந்து இருக்கலாம். இப்போ வந்து சாண்ட்ராக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமேன்னு சொன்னால், கனி வின் பண்ணிட்டாங்க, தான் தோத்துட்டேன் இந்த டாஸ்கில், தன்னுடைய ஃபேமிலி வந்து வர முடியாதுன்ற மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து அந்த ஒரு ஃபேமிலி ரவுண்டில் வந்தாலுமே வந்து 24 ஹவர்ஸ் வந்து நிற்க முடியாது இல்லையா, அந்த இது இருக்கும் அவங்களுக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே கனியோட பிரச்சனை போய்கொண்டிருக்குது. அவங்க இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்தாங்க. இப்போ கனியோட திரும்ப ஒரு பிரச்சனை வந்து போய்கொண்டிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஏதோ கனி வந்து இவங்களை ஏசிட்டாங்கன்ற பிரச்சனை நிறைய நாளாகவே அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. 2-3 நாளாகவே சொல்லிகிட்ருக்குறாங்க. வினோத்துமே வந்து தலைவராக அதை சொல்லி பார்த்தாங்க, கேட்குறதா இல்லை. கனியுமே கடைசியாக கனியுமே வந்து திரும்ப வந்து ஏசிட்டாங்கன்னு சொன்னால், என்ன இந்த விஷயத்தை இப்படி எல்லாமா பண்ணுவீங்க, நீங்கள் வந்து ஒரு விளையாட்டில் வந்து வின் பண்ணணுன்றதுக்காக அடுத்த ரவுண்டுக்கு போகணுன்றதுக்காக இப்படியெல்லாம் ஒருத்தர் மேலே வந்து சும்மா எல்லாம் பழி போடக்கூடாது அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து விக்ரமோடையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை பற்றி வீக்கெண்டில் வந்து பேசப்படும். ஏன்னு சொன்னால் நிறைய நேரமாக வந்து சாண்ட்ரா வந்து அந்த டோருக்கு பக்கத்தில் தான் உட்காந்துருப்பாங்க. யாராவது கதைக்க போனால் கதைக்க மாட்டாங்க, அதுலேருந்து தான் சாப்பிடுவாங்க. வேணுமெண்டே பண்ணுற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க? அங்கே இருக்கிறவங்கள யாராவது ஒருத்தவங்க கூட இவங்களோட கதைக்கிற நிலையில் இல்லையா இருப்பாங்க தானே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சுது. டாஸ் நடக்க மட்டும் அதில் வந்து இருந்தாங்க. பொறுத்த நேரத்தில் வந்து எல்லாத்தையுமே குழப்பி விட்டுட்டாங்க வினோத்ன்னு சொல்லலாம். வினோத் குழப்பி விட்டுன்னு சொல்கிறத விட அவங்க வந்து இந்த மாதிரி யாராவது வந்து பிரச்சனை பண்ணால் அல்லது வந்து குழப்பினா அவங்க வந்து டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவாங்க. அது வந்து எஃப்ஜேக்கு கனிக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க எழும்பி போயிட்டாங்க. அதனால் வந்து அந்த பாட்டை வந்து கண்டுபிடிக்கலாம் போயிட்டுது. அவங்க அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து கண்டுபிடிக்கலாம் போயிட்டுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்வதி வந்து அமித்துக்கு வந்து சொல்லி அழுகிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், ஃபேமிலி ரவுண்ட் வரப்போது வீட்டுக்குள்ளே வாரவங்க தங்களோட சொந்த பந்தங்கள் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலை, தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்த சம்பவங்களை வச்சு என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்லி அழுகிறாங்க. என்ன நடந்தாலுமே வந்து அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் டெலிகாஸ்ட் ஆகுமன்றது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு ஒரு தடவையில் பல தடவைகள் வந்து பிக் பாஸாக இருக்கட்டும் அல்லது வந்து அதை கண்டஸ்டனாக இருக்கட்டும் வந்து ஓன் பண்ணியிருந்தாங்க. ஆனாலுமே அவங்க வந்து கேட்குறதா இல்லை. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக்கில் வந்து விஜய் சேதுபதி சார் கூட மைக்கை கழட்டி வச்சுட்டு தான் இருக்க பண்ணாங்க. இவங்க மைக்கை மறைச்சிட்டு கதைக்கிறாங்கன்றதுக்கு அப்படி பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து சரின்னு சொல்லி மைக் எடுத்து மாட்டை விட்டுட்டாங்க. அங்கே எல்லாமே முடியும் போது, ஷோ முடியும் போது வந்து மைக் எடுத்து மாட்டை விட்டுட்டாங்க. இப்போ திரும்ப வந்து நேற்றைய தினம் வந்து அவங்க வந்து நைட் வந்து ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து சாண்ட்ரா வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், இவங்க நைட் 10 மணிக்கு பிறகு பாட்டு பாடிட்டுருக்குறாங்க, கதைச்சிட்ருக்குறாங்க, சிரிச்சிட்ருக்குறாங்க, இதனால் வந்து தூங்க முடியாமல் இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு சொன்னதால் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு சில கண்டஸ்டன்ட் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், வெளியில் போய் அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. தங்களோட பெட்டை கொண்டு போய் வெளியில் போட்டுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. சபரி, அதே மாதிரி எஃப்ஜே, மற்றது வந்து விக்ரம், அதே மாதிரி வந்து கேர்ள்ஸில் வந்து கனி, மற்றது ஆதிரை, அவங்க எல்லாம் வந்து வெளியில் தான் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து நாய் குலைக்கிற சத்தம் வந்து கேட்டுச்சுது. நாய் குலைக்கிற சத்தம் கேட்கும்போது எதுக்கு இந்த டைமில் நாய் குலைக்குது, இந்த டைமில் வந்து நாய் குரைக்காதே என்னவா இருக்குமன்ற மாதிரி வந்து எழும்பி யோசிக்கிறாங்க. இது தூங்குற டைம் தானே, எதுக்காக நாய் குலைக்குது, என்னாச்சுன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வந்து பார்க்குறாங்க என்ன நடந்ததுன்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அந்த டைமில் வந்து பார்வதி தான் வந்து அதை நினச்சி தான் வந்து பார்வதி வந்து ஏதோ வந்து அழுகிறாங்களா தெரியலை. இவங்க வந்து ஏதாவது மைக்கை கலட்டிட்டு பேசிகிட்டு இருந்தாங்களா, மைக்கை மறைச்சிட்டு பேசிகிட்டு இருந்தாங்களா என்னமோ தெரியலை. அவங்க வந்து ஒரு மாதிரி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அமித்துக்கு சொல்லி அமித் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து போய்கொண்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இந்த வீக்கெண்டில் வந்து நிறைய விஷயங்கள் விஜய் சேதுபதி சாருக்கு கதைக்கிற இருக்குன்றே சொல்லலாம். சாண்ட்ரான்ற விஷயம் இருக்குது. சாண்ட்ரா கனியை பற்றி கண்டிப்பாக வந்து கதைப்பாங்க. என்ன ஆச்சு, எதுக்கு சாண்ட்ரா அந்த டோருக்கு பக்கத்தில் போயிருந்தீங்க, ஏன் யாராவது பேச மாட்டேன்னு சொன்னாங்களா, அப்படி தான் பேசாட்லேயுமா வந்து எல்லாருமே பேச மாட்டேன்னு சொன்னாங்களா, இல்லையே எதுக்காக அந்த மாதிரி பண்ணீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து வினோத்தை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், வினோத் இங்கே பாருங்கள், உங்களை மட்டும் இல்லை எல்லாரையும் தானே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் எதுக்கு எழும்பி வெளியில் போனீங்க, உங்களால் வந்து மற்றவங்களும் இல்லை அதில் பாதிக்கப்பட்டாங்க, உள்ளுக்குள்ள டான்ஸ் ஆடிட்டு இருந்தவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, வெளியில் இருக்கிற சாண்ட்ராவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க தானே, உங்களால் வந்து அவங்களோட ஃபேமிலி வந்து 24 அதுக்குள்ளே வந்து நிற்கலாமல் போயிடுது இல்லையா, நீங்கள் அதை யோசிக்க இல்லையான்ற மாதிரி வந்து, அதாவது வந்து கண்டுபிடிக்க இல்லாமல் போகிறது வேறு, அதை குழப்பிட்டு போகிறது வேறுன்ற மாதிரி தானே அவங்க பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் டிஸ்டர்ப் வந்து இவங்களுமே மற்ற டீமுக்கு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுமே வந்து சொல்லுவாங்க தானே, நீங்கள் தானே நீங்களுமே பண்ணியிருந்தீங்க தானே இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கம்ருதீனை பற்றின பேச்சு திரும்பவும் வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து அது மட்டும் இல்லாமல் டாஸ்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, இந்த டாஸ்கில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, இதை பற்றி பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றது கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.